திண்டுக்கல்லில் அபிராமி அம்மன் பக்தர்கள் குழு சார்பாக நடைபெற்ற ஆன்மீகம் கருத்தரங்கில் மகாராஷ்டிரா கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்றார் இந்த மாதிரி வந்து தீவிரவாதம் நம்முடைய மக்களை கொண்டு மனைவியின் கண் முன்னாகவே கணவர்கள் கொல்லப்படுகிறார்கள் ஒரு ஒரு சகோதரி கதறுகிறார் என்னையும் சுட்டுக் கொண்டு விட்டு போவோம் என்று போய் நான் உங்கள் உயிரோடு விடுவதற்காகவும் நீ மோடியிடம் சென்று செல்ல வேண்டும் என்று சொல்ல இதற்கு பிறகும் பாகிஸ்தான் மீது நாம் நடவடிக்கை எடுக்க கூடாது என்று சொன்னால் எதற்கு நடவடிக்கை எடுக்கலாம் இவமளவன் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால் இப்படி பேசினால் தங்களுடைய வாக்கு வங்கி பலப்படும் என்று நினைக்கிறார் காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது கால சக்கரம் சுகந்து கொண்டேதான் தவறுகளை செய்வதன் மூலமாக மீண்டும் மீண்டும் வெட்டி பெறலாம் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் ஒரு நாள் தேவையை உறுதி இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் பேசுபவர்களுக்கு தோல்வி நிச்சயம் என்றுதான் நான் கருது இதே உச்ச நீதிமன்றம் தான் சொல்லியது கேரள கவர்னருக்கு பரிபூர்ணமாக அதிகாரம் இருக்கிறது துணைவேந்தர்களை நியமிப்பது என்பது கவர்னருடைய முழுமையான உரிமை என்று சொல்லியதும் இதே உச்ச நீதிமன்றம் தான் இரண்டு தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறார்கள் சட்ட வல்லுநர்களை கொண்டு இது போன்று மோதல்கள் ஏற்படாமல் தடுப்பதுதான் எதிர்காலத்தில் நன்மை பயக்கும் என்று நான் கருது தமிழகத்திலே எல்லாத்திற்கும் மிரட்டல்கள் உண்டு என்பது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் துணைவேந்தர்கள் மட்டும் விதிவிலக்காக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தமிழகத்தில் எப்படி சாத்தியமாகும் தீவிரவாதியுடைய திட்டம் எத்தனையோ முறை முறியெடுக்கப்பட்டிருக்கிறது முறியடிக்கின்ற அரசு சார்ந்த அமைப்புகளுக்கு ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டம் வேண்டும் தீவிரவாதிகளுக்கு ஒரு முறை அதிர்ஷ்டம் கிடைத்தால் போதும் ஆனால் காலத்தை ஒரு சரித்திர வரலாற்றிலே இருந்து ஒரு பாடத்தை கூட கட்டுக்கொள்ளாத ஒரு நாடு பாகிஸ்தான் இந்த தீவிரவாத செயலுக்கு பிறகு பாகிஸ்தான் மிகச்சரியான பாடத்தை கட்டுக்கொள் அது திருவாமலவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சீமான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்டப்படும்